அதானியினுடைய குஜராத் வீட்டிற்கு அமெரிக்காவிலிருந்து சம்மன் வந்திருக்கிறது. குஜராத்தில் அதானியினுடைய அட்ரஸை தேடி கொண்டு வந்து அடுத்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள் நீங்கள் நேரில் ஆஜராக வேண்டும், எங்களுடைய விசாரணைக்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும், கேள்விகளுக்கு பதில் சொல்லவோ அல்லது சம்மனை மறு வாங்க மறுத்து வருவதற்கு மறுத்தால் உங்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நேரடியாக ஒரு பகிரங்கமான எச்சரிக்கை வந்திருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அந்த சம்மன்ல? இருபத்தோரு நாட்களுக்குள் போகலைன்னா என்ன ஆகும்? இதற்கிடையில அதானிக்கு எதிராக பல்வேறு நாடுகள் தடை விதிப்பதற்கான சூழல் என்பது கனிய தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே கொடுத்த ப்ராஜெக்ட் எல்லாம் கேன்சல் பண்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதானி இப்படி சர்வதேச அளவில் சிக்கியிருப்பதனால அவருடைய மற்ற நாடுகளுக்கு வியாபார ரீதியிலாக பறப்பதற்கே தடை விதிக்கப்படுமா என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. மற்றும் ஒரு பக்கம் ஹைலைட்டாக அதானி குறித்து நாடாளுமன்றத்தில் பேசுவதற்காக கூடுதலாக வெயிட்டேஜோட ஒரு ஆள் பிரியங்கா காந்தி அவர்கள் வெற்றி பெற்று போகிறார்கள். பாராளுமன்றத்திலும் சரி, அமெரிக்க நீதிமன்றத்திலும் சரி என்ன நடக்க போகிறது அதானி வழக்கில்? மிக முக்கியமாக போலீஸ் இருபத்தோரு நாட்களுக்குள் வரணும் என்று அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய சம்மனினுடைய சாராம்சம் என்ன என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பிசினஸ் டுடேல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Gautam Adani, Sagar Adani summoned by U S S E C to explain their stand report அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். கௌதம் அதானி அவருடைய சகோதரர் மகன் சாகர் அதானி, இந்த சாகர் அதானியினுடைய ஃபோன் தான், ஃபோனு லேப்டாப் இதெல்லாம் தான் அங்கே அமெரிக்காவில் மாட்டி ஆதாரங்கள் எல்லாம் அவங்க எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இவங்க ரெண்டு பேருக்கும் அமெரிக்காவினுடைய அங்கே செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் அங்கே எஸ்இசியிலேருந்து நீங்கள் நேரடியாக வந்து உங்களுடைய தரப்பு விஷயங்களை நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்திருக்கு. குஜராத்தில் சாந்திவன் ஃபார்ம் ரெசிடென்ஸ் அப்படிங்கிறது அதானியினுடைய பண்ணை வீடு. அந்த அட்ரஸுக்கு அதானிக்கு கௌதம் அதானியினுடைய பெயரில் சம்மன் வந்திருக்கிறது. அகமதாபாத் அகமதாபாத் தான் குஜராத்தினுடைய அங்கே இருக்கக்கூடிய சிட்டியில் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் அவருடைய தம்பி மகன் அவருக்கு யார் சாகர் அதானிக்கு போதக் தேவ் ரெசிடென்ஸ் அதே மா இடத்தில் இருக்கக்கூடிய அதே ஊரில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறது. இருபத்தோரு நாளுக்குள்ள நீங்க பதில் சொல்லணும் அப்படின்னுட்டு ஒரு சம்மன் வந்திருக்கிறது. இப்போ இந்த சம்மனை யார் சர்வ் பண்ணா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆக்சுவலாக என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, அதானிக்கு அரெஸ்ட் வாரண்ட் வந்துட்டதுனால நேரடியாக அங்கே இருக்க போலீஸ் இந்தியாவுக்கு வெளியுறவுத்துறைக்கு தொடர்பு கொண்டு இங்கே நீங்கள் எங்ககிட்ட ஒப்படைங்கன்னு கேட்க போறாங்களா, இப்படியான கேள்விகள் எல்லாம் பேசப்பட்டது. இனிஷியலாக ப்ரிலிமினரியாக என்கொயரி அப்படிங்கிற இடம் தான் ஆரம்பிக்கணும். எடுத்தெடுப்பில் கைது அப்படிங்கிறது இல்லை. அவங்க தரப்பை கேட்காம கைது பண்ணுவது என்பது நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானது. ஸோ நேரடியாக அவங்க அதாவது சர்வதேச அளவில் நம்ம கொரியர் பண்ணுவோம், கார்கோ போடுவோம் இல்லையா, இது நம்ம பார்சல் சர்வீஸ் அனுப்புகிற மாதிரி அந்த மாதிரி சம்மன் அவருடைய வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். எஸ்இசி செக்யூரிட்டி அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி இந்திய மதிப்பில், அமெரிக்க மதிப்பில் இரநூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் டாலர் இதை வந்து நீங்கள் லஞ்சமாக கொடுத்து பல அளவுக்கு அதிகமான பணம் கொழிக்கக்கூடிய கான்ட்ராக்ட்ஸை வாங்கியிருக்கிறீங்க. சோலார் கான்ட்ராக்ட்ஸ், நம்ம சூரிய ஒளியில் அந்த மின் தகடு இருக்கு இல்லையா, அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் எக்கச்சக்கமாக வாங்கியிருக்கீங்கிறது தொடர்பாக உங்கள் மேலே நாங்கள் வச்சுருக்கோம், அதனால நீங்கள் வரணும் இருபத்தோரு நாளுக்குள்ள. அவங்க ஒரு பாயிண்ட் ரொம்ப கிளாரிட்டியாக சொல்கிறாங்க, within twenty one days after serving of this summons on you, உங்கள் பெயருக்கு இந்த சம்மன் வந்து சேர்ந்ததும் இருபத்தோரு நாட்களுக்குள்ளாக, பிராக்கெட்ல not counting the day you received it. உங்களுக்கு இன்னைக்கு வருது அப்படின்னா இன்னைய டேட்டை நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம், இதுக்கு அடுத்த நாள்ல இருந்து இருபத்தோரு நாட்கள் அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் you must serve on the plaintiff, நீங்கள் வந்து இதை அனுப்பி இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும், சர்வ் பண்ணணும். என்ன அப்படின்னா an answer to the attached complaint or a motion. உங்களுக்கு நாங்கள் என்னென்னலாம் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருக்கோம், அங்கே கோர்ட்டில் என்னென்னலாம் சார்ஜ் ஷீட்டில் அவங்க இனிஷியலாக இண்டக்ஷனில் போட்டாங்களோ அது அத்தனை கேள்விகளையும் நாங்கள் தொகுத்தாச்சு. அந்த கேள்விகளை இதோட நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். இது ஒவ்வொன்றுத்துக்குமான பதிலை நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணணும் under rule twelve of the federal rules of civil procedure. இது சிவில் வழக்கு சார்ந்த விஷயத்தில் தான் இந்த சூட்டு உங்களுக்கான சம்மனாக வருது. இங்கே அமெரிக்காவினுடைய சட்டத்திட்டத்தின்படி உங்களுக்கு சம்மனை சர்வ் பண்ணி நாங்கள் உங்களுடைய பதில்களை பெறணும் அப்படிங்கிறது தான் பார்க்குறாங்க. நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து தான் இந்த நோட்டீஸ் வந்திருக்கிறது. இதில் ஒரு செகண்ட் நம்ம ஃப்ரீஸ் பண்ணணும். இது சிவில் கிரிமினல் கேஸில் தான் அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். அப்போ அது தனியான ப்ரொசீஜராக இருக்குது, ரைட்டா? இப்போ ரெண்டு வெவ்வேறு வழக்குகளாக நம்ம வச்சுக்கலாம். அதில் எஃப்பிஐ வருவாங்க, அவங்க எப்படி நாட போகிறாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சகம் டாக்டர் எஸ் ஜெய்சங்கரோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்துக்கு எம்பசிக்கு அதை எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாங்க, இது தனி டிபார்ட்மெண்ட். இப்போ இந்த இருக்கிற கேஸ்க்கு வருவோம். அதில் கூடுதலாக அந்த சம்மனில் இருக்கக்கூடிய வார்த்தைகள், if you fail to respond judgment by default will be entered against you for the relief demanded in the complaint. அதாவது நீங்கள் ஒருவேளை நாங்கள் அனுப்பிய இந்த சம்மனுக்கு பதில் அளிக்க மறுத்தால், அது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த குற்றங்கள் எல்லாம் உண்மைதான், அதனால நீங்க பதில் சொல்லாம விட்டுட்டீங்க என்று எடுத்துக்கொண்டு உங்களுக்கு எதிரான ஜட்ஜ்மெண்ட்டை, உங்களுக்கு எதிரான தீர்ப்பை நாங்கள் கொடுக்க வேண்டி வரும். நீங்க பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தால் அந்த குற்றத்தை ஏற்றுக்கொண்டதாக நாங்கள் பார்க்க முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. உங்களுக்கு எதிராக என்னென்னலாம் நடவடிக்கை எடுக்கணும்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்ததோ அது அத்தனையும் எடுக்கலாம் நடவடிக்கை, அந்த இதெல்லாம் அவர் செய்யணும், இவ்வளோ அபராதம், இவ்வளோ இது இவ்வளவு ஆண்டுகள் இங்கே தொழில் பண்ணக்கூடாது, அல்லது இவ்வளவு டாலர் ஃபைனு, இந்த லெவலுக்கு ஒரு பில்லியன் டாலர் இந்த ரேஞ்சுக்கு அவங்க எவ்வளோ போனாலும் போட்டுக்கலாம், இப்படி போட்டுப்போம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. கூடுதலாக you must also file your answer or motion with the court it added. அதாவது இதில் நல்லா கவனிக்கணும், எஸ்இசி தனிப்பட்ட முறையில் அது ஒரு ரெகுலேட்டரி பாடி. நம்ம இங்கே பங்குச்சந்தைக்கு செபின்னு இருக்கு இல்லையா, மதாபி புச்சுன்னு ஒரு அம்மையார் இருந்து அதானிக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணாங்க இல்லையா, இந்த மாதிரி அங்கே எஸ்இசிங்கிறது ஒரு அமைப்பு. ஸோ அவங்க ரெகுலேட்டரி பாடியாக இதை கேட்டுட்டாங்க. ஃபர்தராக இதே சார்ஜஸை அவங்க கோர்ட்லேயும் வச்சுட்டாங்க. அப்போ கோர்ட்டு ப்ரொசீஜருக்குள்ளே நீங்கள் எங்களுக்கு விளக்கம் கொடுங்க, அதே போல் கோர்ட்டுலையும் நீங்கள் உங்கள் தரப்பை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கோ நீதிமன்றத்தில் தனியாக அதுக்கு ஒரு காப்பி நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ரெண்டு வயதான கௌதம் அதானி, அவர் அவரோட சேர்த்து ஏழு பேர் இவங்க மேலே போடப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபதுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இந்திய அதிகாரிகளுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி கொடுத்துருக்காங்க. இதனால அவங்களுக்கு லாபம் மட்டுமே சுமார் பதினேழாயிரம் கோடி வரைக்கும் லாபம் கிடைக்குது அப்படிங்கிற வகையில் விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. பதினேழாயிரம் கோடி வரும்னா ரெண்டாயிரம் கோடி லஞ்சம் கொடுக்கலாம் இல்லையா? அதை விட உங்களுக்கு எத்தனை மடங்கு கூட வருது பாருங்க, எட்டு மடங்கு வரைக்கும் கூட வருது அப்படின்னா நீங்கள் அதை செலவு பண்ணிடலாம்ல அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல இருந்து நம்ம இதை கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஸோ இதுக்கு தான் அவங்க கூப்பிட்டுருக்குறாங்க அப்படிங்கிறதும் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க உடனடியாக பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ்க்கானது. அதே போல் அமெரிக்காவில் தொழில் தொடங்குவது, அதாவது இவங்க ஆக்சுவலாக அமெரிக்கன் கோர்ட்டுங்க உள்ளே வந்ததுக்கான மெயின் ரீசனே, நீங்கள் வந்து அங்கே உங்கள் நாட்டுக்குள்ளே பணத்தை கொடுத்து வாங்கிட்டு இதில் ஏதாவது பண்ணிட்டு போயிருந்தா வேற, இதை காட்டி அதாவது இந்தியன் கவர்மெண்ட்டில் எஸ்இசிஐயோட நீங்கள் டைஅப் போட்டுட்டீங்க. டைஅப் போட்டு பல மாநிலங்கள், அது ஜம்மு காஷ்மீர் ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், ஒடிஷாவாகட்டும், ஆந்திர பிரதேஷ் ஆகட்டும், இப்படி பல மாநிலங்களை நீங்கள் போய் கான்ட்ராக்டை எடுக்கிறீங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன தெரியுமா சொல்கிறீங்க, அமெரிக்காக்காரங்கிட்ட போய் பாருங்க பாருங்க, நாங்கள் எங்கள் நாட்டில் இருக்க அரசோட டைஅப் போட்டிருக்கோம், மத்திய அரசினுடைய நிறுவனம் மோடி அரசினுடைய எஸ்இசிஐ, அது மட்டும் இல்லை பல ஸ்டேட்ஸில் போட்டிருக்கோம்னு இதை கணக்கு காட்டி நீங்கள் எங்கள்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுங்க, இன்னும் செக்யூராக இருக்கும், அந்த ப்ராஜெக்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு எங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு நீ லஞ்சம் கொடுத்து வாங்கின கான்ட்ராக்டை கிரெடென்ஷியலாக சொந்தமாக நல்ல தொழில் பண்ணுறேன்னு உங்களை நம்பி கொடுத்த மாதிரி காட்டி அமெரிக்காவில் இருக்கிறவங்களை ஏமாற்றி நீ இங்கே எங்கள் நாட்டு ஆட்களோட இன்வெஸ்டர்ஸோட பணத்தை கலெக்ட் பண்ணியிருக்க, வசூலை போட்டிருக்கேங்கிற வகையில தான் அவங்க குறிப்பிட்றாங்க. இன்னொன்று, வேற நாட்டுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கான திட்டம் எங்கள் ஊரில் தீட்டினீங்க அப்படின்னுட்டு அவங்க அதை நகர்த்துறாங்க. இதுக்கு அவங்க பல மில்லியன் டாலர் கிட்ட சுமார் ஐயாயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு அங்கே வசூலை போட்டிருக்கிறாங்க இவங்க இதை காட்டி அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த இதெல்லாம் நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுறோம், நாங்கள் செலவே பண்ணாமல் வச்சுருக்கோம், நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுத்துருவோம்னு அதானி குரூப்பு அப்படியே சரண்டர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான். அந்த வடிவேலினுடைய இம்சை அரசன் நிறுத்தம் புலிகேசியில் வரும்ல, படுத்தே விட்டார் ஐயா அப்படிங்கிற மாதிரி வாங்கின காசை நாங்கள் செலவு பண்ணல, அதை அப்படியே தான் வச்சிருக்கோம், நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த பாண்ட்ஸை ரிட்டர்ன் பண்ணுற லெவலுக்கு வந்துருவோம்னு அவங்க கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது இப்போ இந்த இடம் தான் மிக மிக கவனமானது. அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும் அப்படின்னுட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்களே தவிர இன் பர்சன் அப்படின்னு குறிப்பிடலை. ஸோ இவருடைய லீகல் டீம் அது இன்டர்நேஷ்னல் லா, ஏன்னா இங்கே இந்தியாவிலே இன்டர்நேஷ்னல் லாஸில் படித்த ஜூரி அந்த விஷயங்கள் எல்லாம் படித்த அட்வொகேட்ஸ் இருக்காங்க இவர் கம்பெனிக்கு ஆல்ரெடி. இது போக ஏற்கனவே ஹிண்டன்பர்க்ஸ் தொடர்பான விஷயத்துக்கே இவங்க அமெரிக்காவில் ஒரு பெரிய லா ஃபர்மை ஹையர் பண்ணாங்க. இவங்க சார்பில் அங்கே வாதாடுவதற்கு ஹிண்டன்பர்க் தொடர்பான வழக்கில் ஹிண்டன்பர்க் மேலே நாங்கள் வழக்கு போடுவோம் அப்படி இப்படின்லாம் பல விஷயங்கள் சொன்னாங்க இல்லையா, அதுக்கே அங்கே ஒரு பெரிய லா ஃபர்ம்னுட்டு இருக்க இவங்க ஹையர் பண்ணியிருக்காங்க. ஒன்று அவங்க தரப்பிலோ அல்லது இவங்க தரப்பிலோ இதெல்லாம் கம்யூனிகேட் ஆகி அடுத்த இருபத்தோரு நாட்களுக்குள் எஸ்இசி நம்முடைய அங்கே இருக்க செபி மாதிரி அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனுக்கும் நியூயார்க்கில் இருக்க ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கும் இவங்க பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ இதில் ஒரு பாயிண்ட், இது சிவில் கேஸ்க்கு தான் நீங்கள் இதை ரெண்டுத்தையும் பண்ண போறீங்க. கிரிமினல் கேஸ்க்கு என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் இருக்குது.
இப்போ அரெஸ்ட் வாரண்ட் இருக்கும் பொழுது அவங்க அடுத்தது இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரின் மூலமாகத்தான் அதை மூவ் பண்ணணும். ஒன்று அவரை எங்ககிட்ட விட்டுருங்க அப்படின்னு கேட்கணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன கேட்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அவரை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே கைது செய்யப்பட்ட எது அமெரிக்காவில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சீக்கிய மதத்தலைவராக இருந்து பிரிவினைவாதம் பேசக்கூடிய பன்னூனுக்கான பிளாட்ல ரா ஏஜென்ட் ஒருத்தர் பண்ணாருன்ட்டு விகாஷ் யாதவ் ஒருத்தர் மேலே அங்கே கேஸ் பிடிச்சாங்க இல்லையா? பிடிச்சி இதில் அமித்ஷா வரைக்கும் தொடர்பு இருக்குங்கிற மாதிரி கனடா போன்றவர்கள் இதே போல் வேற ஒன்று நடந்தப்போ குற்றம் சாட்டினாங்க நிஜார் வழக்கில். அந்த மாதிரி இதில் சேர்த்து அஜித் தோவலுக்கு அதில் அவருடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு அடை சம்மன் இருக்கு அஜித் அஜித் தோவலுக்கு. இந்த கேஸ் மாதிரியே இந்த பக்கம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அதில் அரெஸ்ட் வாரண்ட் கிடையாது, it's a summon, அழைப்பாணை. அவர் ஆளை கூட அனுப்பிக்கலாம். ஆனால் இங்கே அரெஸ்ட் வாரண்ட் இருக்குன்னா நீங்கள் போய் பதில் சொல்லலாம்னு லேண்ட் ஆனிங்னாலே உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ அந்த இடம் தான் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை வெளிப்படையாக எதுவும் பேச முடியாது. சி இது ஒரு வழக்காக நாங்கள் பார்க்குறோம், மற்றபடி இது தொடர்பான எந்த விவரங்களையும் இப்போ சொல்ல முடியாதுன்னு தான் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறையினுடைய செயலாளரே இன்னைக்கு கேள்விகளை எடுக்க மறுக்கிறார். குறிப்பாக ராய்டர்ஸினுடைய கரஸ்பாண்டன்ட் அந்த கேள்வியை போடுறாங்க, அவர் மறுக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த தரப்பிலிருந்து பார்க்கும் பொழுது அந்த கிரிமினல் கேஸ்க்கு என்ன ப்ராசஸ் பண்ண போறாங்க, ஒரு ஸ்டே வாங்க போறாங்களா இல்லை அது தப்பு அப்படின்னுட்டு இவர் இங்க இருந்துகிட்டே அவருடைய ஆட்கள் மட்டும் அங்கே வாதாடலாமா? இந்த ப்ரொசீஜரை இமீடியட்டாக அதானி குரூப் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இவர் இந்த சூழல்ல சூழல் புரியாம கென்யால போய் லேண்ட் ஆன நேரத்தில் தான் அவருடைய கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அவர் ஃப்ளைட்லாம் போகிறணும்னு அவசியம் இல்லை, அவர் பர்சனல் ப்ரைவேட் ஜெட்டே வச்சிருந்தாலும் கிளியரன்ஸ் வாங்கிட்டு வர்றதுன்னா வந்துட போறாரு. இப்போ அது முக்கியம் இல்லை. இங்கே இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இன்றைக்கு நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் மிகப்பெரிய பிரச்சனையாக இதை கையில் எழுப்ப போகிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கு. பிஸ்னஸ் டுடேல வந்திருக்க ரிப்போர்ட்டை பார்க்குறோம். Adani forget the U S is not ruled by Modi, political slugfest ensues after U S slaps bribery charge on Gautam Adani others அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அதாவது காங்கிரசினுடைய ஜெயராம் ரமேஷ் அவர்களில் தொடங்கி அத்தனை பேரும் ராகுல் காந்தி ஒரு டீட்டெயிலான ப்ரெஸ் மீட்டை கொடுத்தாரு. காங்கிரஸ் ஆதரவாளர்கள் மூன்று, அதாவது மூன்று வாசகங்களை சொல்றாங்க. ஒன்று அரெஸ்ட், இன்வெஸ்டிகேட், ப்ராசிக்யூட் அப்படின்னு மூன்று விஷயங்களை அவர்கள் சொல்கிறார்கள். கைது செய்யுங்கள், கைது செய்து விசாரணை நடத்தி உள்ள தரவுகளை பெற்று அவருக்கு தண்டனை வாங்கி கொடுங்கள். ஃபர்ஸ்ட் அரெஸ்ட், செகண்ட் இன்வெஸ்டிகேட், விசாரணைக்கு உட்படுத்தி அதனோட விஷயங்கள் எல்லாம் வாங்கிட்டு, மூணாவது ப்ராசிக்யூஷன், சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கையோ தண்டனையோ அதை வாங்கி கொடுங்கள் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் ஆதரவு நிலையில் இருக்கக்கூடிய பலரினுடைய ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருக்கிறது. ராகுல் காந்தியும் அரெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரதானமாக முன் வச்சு தான் நம்ம பார்த்தோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது தான் காங்கிரஸுக்கு கூடுதலாக ஒரு பலம் பொருந்தக்கூடிய வகையில் பிரியங்கா காந்தி அவர்கள் இன்றைக்கு பெருவெற்றி பெற்றிருக்கிறார்கள். வயநாட்டில் நடந்த தேர்தலில் அவங்க ரொம்ப மாபெரும் வெற்றி, Rahul Gandhi வென்றதை விட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் கூட, நாலு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் பெற்று அவர் பெருவெற்றி பெற்றிருக்கிறார். அவர் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடருக்கு எம்பியா ஜெயிச்சு போக போறாங்க அப்படிங்கிறது கூடுதல் வெயிட்டேஜாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எதிர்கட்சிகள் மிக நிச்சயமாக ஜேபிசி விசாரணைகளை தொடங்கி பல விஷயங்களை கோரிக்கையாக முன்னெடுக்க போகிறார்கள். இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் அவங்க பலவிதமான வேலைகளை முன்னெடுத்து நாடாளுமன்றத்தை முடக்குவதற்கான வேலைகள், அதை விட பிரதானமானது ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி. ஹர்ஷத் மேத்தா காலத்தில் அது எப்படி நடந்ததோ அந்த மாதிரி ரொம்ப ப்ரொசீஜரலாக இதை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இதை முன்னெடுத்து எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. பிரியங்கா காந்தி அவர்களுடைய முதல் உரை எப்படி அமைய போகிறது, அந்த முதல் உரையில் இந்த அதானி விவகாரங்கள் எல்லாம் அவங்களே டச் பண்ணி அதை ஒரு ஃபியர்ஸாக எடுக்க போறாங்களா, இப்படியான பல கேள்விகள் அடுத்தடுத்த நிலைகளில் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சம்மன்கள் இது குறித்து பேசுகிறோமே தவிர உள்நாட்டில் இங்கேயே ஒரு விசாரணை வைத்து அதானியினுடைய பிஸ்னஸ்ல இருந்து அத்தனையும் எவ்வளவு கிளாரிட்டியாக இருக்கு என்பதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை மோடி அரசுக்கு இருக்கிறது. உள்நாட்டு விசாரணை இங்கே இருக்கக்கூடிய நீதி அமைப்பில் தொடங்கி மற்ற இங்கேயே கம்பைன்டு இருக்காங்கல்ல, உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் இருப்பாங்க, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடி இருக்குது, சிபிஐ இருக்குது. நீங்களாம் எவ்வளோ பெரிய பெரிய வழக்குகள்லாம் உள்ள வரீங்க, அப்போ ஏன் இதை செய்யக்கூடாது என்கிற கேள்வி எழுகிறது. மோடி மிக நிச்சயமாக செய்ய மாட்டார். அப்படி செய்தால் அது தன் மீது தானே விசாரணை கமிஷன் அமைத்துக் கொண்டதை போல ஆகும் என்பது பிரதமர் நரேந்திர மோடிக்கு தெரியாததா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ இது ஃபர்தராக எப்படி இவால்வ் ஆக போகுது? அதானியினுடைய பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் பொதுமக்களுக்கு அவர் யாரோ ஒருத்தர் பெரிய பணக்காரருங்கிறாங்க, ஏதோ தொழில் பண்ணுறாருங்கிறாங்க, அவர் மேலே ஏதோ ஏதோ சொல்கிறாங்கிற எண்ணத்தில் தான் இருக்குது. சாமானியர்களுக்கு அது புரியலை, அல்லது அதை புரிய வைக்கக்கூடிய இடத்திலிருந்து நீங்கள் எதிர்கட்சிகள் இதை அரசியலாக்கக்கூடிய அளவுக்கு அதை எளிமைப்படுத்தி எளிய மக்களோட கனெக்ட் பண்ணுற இடத்துக்கு கொண்டு போகலையே அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு குறையாகவும் ஒரு பேக்லாகாகவும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி நகர்கிறது, கிரிமினல் கேஸினுடைய அரெஸ்ட் வாரண்ட்டை எப்படி ப்ரொசீட் பண்ண போகிறாங்கிறதுல இருந்து தான் இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவு அடுத்த கட்டம் என்ன என்பதும் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனுடைய அப்டேட்ஸை நம்ம அப்பப்போ பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.